வணக்கம். இன்று என்னுடைய காணொளியில் நீங்கள் பார்க்க போகிறது இட்லி தான் சமைச்சு காட்ட போகிறேன். இட்லி எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் இது ஒரு வித்தியாசமான முறையில் உங்களுக்கு இட்லி சமைச்சு காட்ட போகிறேன். இது எப்படி சமைக்க போகிறேன்றதை வாங்க இப்போ தொடர்ந்து காணொலியை பாருங்க. இந்த இட்லி அவிக்கிறதுக்காக ஒரு கிளாஸ் அளவில் வெள்ளைப்பச்சை அரிசி எடுத்திருக்கிறேன். அதே மாதிரி ஒரு கிளாஸ் அளவில் முழு உளுந்து எடுத்திருக்கிறேன். பாதி உளுந்து இருந்தாலும் ஓகே. இது அரை மணி நேரம் ஊற விட்டு எடுத்து வச்ச உளுந்து. இந்த உளுந்து இப்படியே இருக்க எடுத்து வச்சிருக்கிற அரிசியை முதல்ல 2-3 தண்ணியில் நல்லா அலசி கழுவி இதை இப்போ நான் அவிய விட போகிறேன். இந்த அவிய விடுறதுக்கு எவ்வளவு தண்ணி எடுத்துருக்கிறேன்டா இப்படி விரல் வச்சு பார்க்க அரிசியில் முட்டி அளக்கணும். இந்த முதல் கோட்டோட தண்ணி இருக்க வேணும். இந்த அரிசி அவியறதுக்கு இந்தளவு தண்ணியும் காணும். இது 10 நிமிஷம் அவிய விட போகிறேன் இப்படியே. அதுக்கு அரை தேக்கரண்டி அளவில் உப்பு சேர்க்கிறேன். சேர்த்துட்டு இது இப்படியே அவிஞ்சு கொண்டு இருக்கட்டும். இது அவியிற நேரத்துக்குள்ளேயே நான் அடுத்ததாக என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், எடுத்து வச்சிருந்த அந்த உளுந்தை இப்போ அரை கிளாஸ் அளவில் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாகவே சேர்த்து இப்போ இதை அரைச்சி நல்ல பேஸ்ட்டாக எடுத்துருக்கிறேன். கொஞ்சமுமே உள்ளுக்கு கட்டி இருக்கக்கூடாது உளுந்து கொள்ள. நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டு இதுக்கும் அரைச்சி ரெடி பண்ணி எல்லாம் எடுக்க சோறும் அவிஞ்சு கணக்கான பதத்துக்கு வந்துட்டு சரியாக 10 நிமிஷம். இப்போ சோறும் எப்படி வெந்து வந்திருக்குன்றதை பாருங்கோ. இந்த சோறும் நல்லா ஆற வேணும். ஆறினா பிறகு எப்படி அந்த உளுந்து அரைச்சி எடுத்தனோ அதே மாதிரியே இதுக்கும் அரைச்சி எடுக்க போகிறேன். அதுக்குத்தான் இந்த சோறும் நல்லா ஆறி இருக்க வேணும். இதை இப்போ ஒரு கிளாஸ் அளவில் தண்ணி சேர்த்து அவிச்செடுத்த அந்தளவு சோத்துக்கும் ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து இதையும் நல்ல பேஸ்ட்டாகவே அரைச்சி எடுத்துருக்கிறேன். அரைச்ச பிறகு அரைச்சி வச்சிருக்கிற உளுந்தோடையே இந்த அரைச்செடுத்த சோத்தையும் ஒண்டாவே கலக்கிறேன். கலந்து ஒன்றோடு ஒன்று சேர்ற மாதிரி நல்லா பிசைஞ்சு குழச்சிட்டு தான் புளிக்க வைக்க போகிறேன். இந்த சோறு அவிச்சு எடுக்கக்குள்ளே நல்ல பசையாக இருக்கும். அதால் நல்லா கன நேரம் குழைக்க வேணும் கையால். இது புளிக்கிறதுக்கு நான் எந்த ஒரு பொருட்களுமே இதில் சேர்க்க இல்லை. ஈஸ்டோ அல்லது இப்போ புளிக்கிறதுக்கண்டு வெங்காயங்கள் அதுகள் இதுகள்னு சொல்லி அரைச்சும் பாவிக்கிறோம், எதுக்குமே போட இல்லை. வெறும் உளுந்தும் சோறும் தான் சேர்த்துருக்கிறேன். இது இப்போ இரவு ஃபுல்லாகவே புளிக்க வைக்க போகிறோம். என்னுடைய சேனலை நீங்கள் முதல் முதலாக பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொலிகளை பாருங்க. காணொலி பிடிச்சா நண்பர்களோட பகிர்ந்து விடுங்கோ. இது அரைச்சி எடுத்ததுமே பாருங்கோ குமுளும் வரும். இது நான் 8 மணி நேரம் நல்லா புளிக்க வச்சு எடுத்திருக்கிறேன். ஊதி ஒன்றும் வரையில்லை, பார்க்குறதுக்கு ஊதின மாதிரி தெரியாது. இருந்தாலும் புளிச்ச வாசத்தோடு இருக்குது. ஏனெண்டா அது அவிச்ச சோறுன்றதால் புளிச்சு ஊதி எல்லாம் வராது. ஆனால் புளிச்ச வாசமும் இருக்குது. அங்கங்கே கண் கண்ணாக பார்க்குறதுக்கு தெரியும். இதில் பாருங்க புளிச்சது உங்களுக்கு தெரியும், அங்கங்கே கண் கண்ணாகவே விழுந்திருக்குது. இப்படி இப்படி நல்லா புளிச்சு வந்த இந்த இட்லி மாவுக்குள்ளேயே நான் ஒரு தேக்கரண்டி அளவில் உப்பு சேர்த்துட்டு, இந்த உப்பு மட்டும்தான் இதுக்கு சேர்த்து இப்போ இட்லி அவிக்க ரெடி. இட்லி தட்டு என்னட்ட இருக்கிற தட்டு சின்ன தட்டு தான், சின்ன சின்ன இட்லி தான் வரும். இருந்தாலும் நல்ல மென்மையாகவும் பஞ்சாவும் இருக்கும். தொடர்ந்து காணொலியை பாருங்க, உங்களுக்கும் இந்த ரெசிபி பிடிக்கும். நான் இந்த தட்டுக்கு சாதுவ எண்ணெயை போட்டுட்டு இந்த கரண்டியால் ஒவ்வொரு கரண்டி தான் ஊற்ற போகிறேன். சின்ன தட்டுன்றதால ஒரு கரண்டி கணக்காக வரும். ஆக நிரப்பி நிரப்பி ஊற்ற இல்லை, என்னோட இட்லி அவிஞ்சு வர பொங்கியும் வர கணக்கான இதுக்கு வரும். இப்போ 10 நிமிஷத்தில் இறக்க போகிறோம். நல்லா கொதித்த சுடுதண்ணின்றதால் அவிஞ்சு இட்லியும் வந்துட்டுது. பாருங்க, நான் அவிச்ச இட்லி எப்படி இருக்குதுன்னு சொல்லி தண்டை பாட்டில் கையாலே எடுக்கக்கூடிய மாதிரி நல்ல சாஃப்டாக ஒரு இட்லி அவிச்சு எடுத்திருக்கிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கும் நிச்சயமாக பிடிச்சிருக்குமென்று நினைக்கிறேன். நீங்களும் ஒரு முறை விரும்பினா இப்படி இட்லி சமைச்சு பாருங்கோ, எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணி விடுங்கோ. இதை பிரிச்சும் காட்டுறேன் எப்படி சாஃப்டாக இருக்குது, சும்மா பஞ்சு மாதிரி ஜம்ப் பண்ணுது. இந்த ரெசிபியை இத்தோட முடிச்சுட்டு இன்னும் ஒரு வித்தியாசமான காணொளியில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். பாய்.